வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தகவலை சிந்திப்போம். அதாவது பாம்பு Snake ஏன் வீட்டுக்கு வருகிறது, வந்தால் என்ன அறிகுறி, வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த பதிவில் கொஞ்சம் பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் பதினாலு ஒழுக்கமுடைமை, குறள் எண் வந்து நூற்றி முப்பத்தி இரண்டு. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தாலும் நீங்கள் ஒழுக்கத்தை கட்டாயம் காப்பாற்ற வேண்டும், கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி ஒழுக்கத்தை கடைப்பிடித்தால் அதை விட உங்களுக்கு துணையாக வருவது, உங்களுக்கு சிறப்பை தருவது, உங்கள் எதிர்காலத்தை நல்லபடியாக ஆக்குவது வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு ஐயன் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். ஆக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒழுக்கம் மிகவும் அவசியம். நாம் எவ்வளவு துன்பங்கள் வருது, அக்கம் பக்கத்தில் நண்பர்கள், இப்படி பல காரணங்களால் நீங்கள் ஒழுக்கம் தவற நேர்ந்தாலும் என்ன செய்யணும், அதிலிருந்து விலகி வந்து ஒழுக்கத்தை காப்பாற்ற வேண்டும். இப்போ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி தொடர்புடைய ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், பாம்பு ஏன் வீட்டுக்கு வருகிறது, வந்தால் என்ன அறிகுறி என்றால், பாம்பு வந்து இரை தேடி தான் வருது. உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ளவில்லை என்று தான் அர்த்தம். வீடு அல்லது வீட்டின் சுற்றுப்புறம் இதை வந்து நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ள வேணும். அப்படி சுத்தமாக வச்சுக்காம உங்களுடைய வீட்டினுடைய கழிவுகள், குப்பைகள் இதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது அடுத்த வீட்டுக்கு பக்கத்தில் போட்டு விட்டு வந்தீர்கள் என்றால் அங்கு எலிகள் நிறைய உற்பத்தி ஆகும். அந்த வேஸ்ட், வீணாக போன உணவை உண்பதற்காக எலிகள் வரும். அந்த எலிகளை பிடிப்பதற்காக பாம்புகள் வரும். இதுதான் வந்து நீங்கள் செய்கிற குற்றம், அதாவது தவறு. இது ஒழுக்கக்கேடான செயல். இதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வீட்டை சுற்றிலும் அக்கம் பக்கத்துலலாம் வந்து நீங்கள் கொஞ்சம் செலவு செய்தாவது சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி சுத்தமாக வைத்து கொண்டால் எலிகள் வருவதெல்லாம் குறையும், தவளைகள் வந்து அண்டாமல் இருக்கும். அப்போ வந்து பாம்பு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பாம்போட உணவு முக்கியமாக எலிகள், தவளைகள், இன்னும் சில ஊர்வன. பாம்பு வந்து இன்னொரு உயிரை தான் பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கு. அதனால் அந்த ஊன் உண்ணக்கூடிய பாம்பை நம்ம வந்து என்ன செய்யணும், வராமல் காக்கணும்னா நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கணும். அப்படி தூய்மையாக வச்சுக்கிட்டா பாம்பு வராது, நல்ல காற்று வரும். நாம் சுவாசிப்பதற்கான நல்ல ஆரோக்கியமான சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும். இதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பார்கள். ஏன்னா பாம்பு வந்து விஷம் உள்ளது. இப்போ எல்லா பாம்புமே விஷம் உள்ளதா அப்படின்னா இல்லை. இப்போ இந்தியாவில் வந்து ஒரு இரநூத்தம்பது வகையான பாம்புகள் இருப்பதாக வன தகவல்கள் இருக்குது. அதில் வந்து குறிப்பிட்டாப்புல ஒரு ஐம்பது பாம்புகள் தான் விஷமுள்ள பாம்புகள். அதுலேயும் வந்து குறிப்பிட்டாப்புல ஒரு நாலு ஐந்து ரகமுள்ள பாம்புகள், நாகப்பாம்பு, விரியன் பாம்பு, இவைகள் வந்து அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்புகள். இப்போ பாம்பை வந்து நம்ம வந்து பார்த்த உடனே வந்து என்ன செய்கிறோம், தடி எடுத்துகிட்டு அடிக்கிறோம். அது தவறு. பாம்பு வந்து இந்த இதில் இருக்குது, உயிர் சங்கிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு உயிரினமும் அதை வந்து ஏதோ ஒன்றை சார்ந்து தான் இருக்குது. பாம்பு வந்து எலிகளை பிடிக்குது, மற்ற தவளைகள்லாம் பிடிக்குது. அதனால் எலிகள் பெருகாமல் இருக்குது. எலிகள் பெருகுனா என்ன ஆகும், நம்ம வீட்டுகளெல்லாம் பூந்துக்கிட்டு பெரிய தொல்லை பண்ணிடும், விவசாய நிலங்களில் விவசாயத்தை அழிக்கும். அதனால் பாம்பை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து எலிகளை கட்டுப்படுத்த முடியும். இப்படி ஒன்றோட ஒன்று ஒரு தொடர்புடையதாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் பல்லிகளை வந்து பெரும்பாலும் நம்ம அடிக்கக்கூடாது. ஏன்னா பல்லி அடிச்சிட்டா வந்து மற்ற பூச்சிகளை வந்து அதெல்லாம் பெருகி போயிடும். இப்படி உயிர் சங்கிலிங்க வந்து தொடர்பு உடையதாக இருக்கிறதுனால நம்ம பாம்பை அடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து இந்திய அரசாங்கமே வந்து சட்டம் இயற்றியிருக்கு. இந்திய வனச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் படி பாம்பை அடிப்பதோ கொல்வதோ தவறு, சட்டப்படி குற்றம்.
இப்போ முக்கியமாக நம்ம வந்து பாம்பு பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், அப்புறம் சமீபத்தில் மூத்த நண்பர் ஒருவருடைய வீட்டுக்கு பாம்பு வந்துவிட்டது. மிக நீளமான பாம்பு, பெரிய பாம்பு. அதை கண்டால் அலறி ஓட்டம் பிடித்தார்கள். அவர் என்ன செய்தார் என்றால், பாம்பை அடிக்கவில்லை. தீயணைப்பு துறைக்கு, ஃபயர் சர்வீஸுக்கு அவர் ஃபோன் செய்துவிட்டார். விரைவில் வந்து அவங்க வந்து நீளமான இடுக்கிகள் கொண்டு அந்த பாம்புகளை பிடிச்சு எடுத்துகிட்டு போய் அவங்க ஃபாரஸ்ட்டில், வனத்தில் விட்டுருவாங்க. ஆகையினால பாம்பை கண்டால் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. உடனடியாக தீயணைப்பு துறைக்கு நீங்கள் ஃபோன் செஞ்சுருங்க. அவங்க வந்து பாம்பை பிடிச்சிருவாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க ஃபாரஸ்ட்டில், வனத்தில் விட்டுருவாங்க. இதை வந்து நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். அதனால் பாம்பை கண்டு நீங்கள் பயப்படவும் வேண்டாம், தடியை தேடவும் வேண்டாம். பாம்பிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னும் சில நம்ம பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நம்ம பண்ண பண்ணிக்கலாம். இந்த க்ளவுஸ், விவசாயம் வேலை செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, அவங்க அந்த நாற்று பிடுங்கணும், பயிரெலாம் பிடுங்கணும் அப்படிங்கும்போது க்ளவுஸ் மாட்டிக்கொண்டால் அது பாதுகாப்பு. முக்கியமாக கையில் தான் வந்து கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கால்லையும் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ காலில் வந்து என்ன செய்யலாம், ஷூ என்று சொல்லப்படுகின்ற காலணிகளை நீங்கள் அணிந்து கொண்டால் பாம்பிடமிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதனால் பாம்பை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ தலைப்புக்கு வருவோம். பாம்பு வந்தால் நீங்கள் குற்றம் செய்துள்ளீர்கள் என்று அர்த்தம். என்ன குற்றம்? உங்களுடைய வீட்டை நீங்கள் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்கவில்லை என்பதுதான் குற்றம். இது போல் குற்றத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யாதீங்க. இப்படி செஞ்சால் உங்களுக்கு தான் ஆபத்து. அப்படி செஞ்சாமல் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த அருமையான பாம்பு பற்றிய தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது போய் சேரட்டும். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.